வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமோட எபிசோட் செவன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோட நம்ம ஜெரோ தான் காட்டுவாங்க. அவன் பாட்டுக்கு கண்ணை வச்சு சுட்டு பார்த்துக்கிட்டே இருப்பானா. யுக்கி அங்கேயே நின்று காதை பொத்திக்கிட்டு நின்றுட்டு இருக்கும். அப்போ நைட்டு அவ கராமே கூட பேசுறதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பா. உடனே ஜெரோ திரும்பிட்டு, ஹே யுக்கி, நீ இங்கே என்ன பண்ற, கிளம்பி போகவே இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு ஜெரோ, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு ஏன் இந்த மாதிரி சுட்டு சுட்டு விளையாடிட்டு இருக்க, இதை விட்டுட்டு வேற ஏதாவது பார்க்க வேண்டியதானே, நீ ஓகேவா, எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா, எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன், சும்மா சுட்டு பார்க்கணும்னு தோணுச்சு சுட்டு பார்த்துட்டு இருக்கேன், இதில் உனக்கு என்ன? சரி நீ ஏன் நெக் பேண்ட் போட்டே சுற்றிக்கிட்டு இருக்க, நீ ஏன் காட்டி கொடுத்துருவ போல இருக்கு யுக்கி. ஐயோ ஜெரோ, இந்த ஐடோலாம் இருக்கிறார்ல, சும்மா சும்மா என் கழுத்தில் இருக்கிற என்ன இருக்குது அப்படின்னு நோடி நோடி பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால தான் நான் வந்து நெக் பேண்டு போட்டேன், பேண்டைட் போட்டால் கண்டுபிடிச்சிருவானுங்கல்ல. ஓ அப்படி சொல்ல வரேன். ஆனாலும் நீ வந்து ஏதாவது ஒரு சாய்ஸ் கொடுத்து உனக்கு எனக்கு பிளட்டு கொடுக்கணுமா இல்லை கனாமைக்கு கொடுக்கணும்னா நீ கனாமைக்கு தானே கொடுத்துருப்ப, ஏன்னா அந்த ரத்தத்திலேயே அந்த டேஸ்ட் இருந்துச்சு. செய் கரும்பு, ஏன் தான் நீ பர்ஃபெக்டாக யோசிக்கிறியோ, சே உனக்கெல்லாம் கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்னு யுக்கி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடும். அடுத்து யுக்கி ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஜெரோ ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், சே கனாமே எனக்கு எவ்வளோ முக்கியமான ஆள். ஆமாம் ஆமாம் கனாமே உனக்கு முக்கியமான ஆள், ட்ரூத்தை யாராலாவது மறக்க முடியுமா என்ன, கனாமை கிட்ட இருந்து உன்னால் கண்ணை கூட திருப்ப முடியாது அப்படின்னு பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும். அப்போ யுக்கி வந்துட்டு, ஆ எனக்கு வேம்பயர்ஸ்னா பயம், அதுங்கெல்லாம் என்ன கடிச்சிடுங்க அப்படின்னு பயந்துட்டே இருக்கும். டக்குன்னு பார்த்தா இந்த ஹெட்மாஸ்டர் கிளாஸ் சின்ன வயசுல நம்ம யுக்கி எடுத்த சீனுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ சச்சோ இந்த குட்டி பொண்ணுக்கு எல்லா பழசும் மறந்துருச்சு. இங்கே பாரேன் கனாமே, என் பையனோட ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் நீ சொன்னேன்னு இந்த பொண்ணை நான் எடுத்துக்கிறேன், இங்கே பாரு புட்டிங்க இப்படி சாப்பிடக்கூடாது, ஆ காட்டு அப்படின்னு கனாமே யுக்கிக்கு ஊட்டி காட்டுறதுக்காக வா வாயை திறப்பானா. பார்த்தோன்னா அதுக்கு அவனோட பல்லு வித்தியாசமா இருக்கிற மாதிரி தெரியும். டக்குன்னு அதை தொட்டு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுமா. அப்போ அதுக்கு சின்ன வயசுல அவளை வேம்பயர் கடிச்சிருப்பாங்கல்ல, அது ஞாபகம் வந்துடும். வேம்பயர் அப்படின்னு அந்த பக்கமாக போய் அப்படியே ஒடுங்கிக்கிட்டு உட்காந்துரும். உடனே கனாமே, சோ இந்த பொண்ணு என்னை பார்த்து ரொம்ப பயப்படுது, நான் இனிமேல் இங்கே வரவே இல்லை ஹெட்மாஸ்டர். என்ன சொல்ற, நீ இந்த வீட்டுக்கு வராமல் வேற எங்கே போய் தங்க போற, அங்கே உன் வீட்லையா, அங்கே உள்ளவங்கெல்லாம் உன் அப்பா அம்மா இறந்தோன்னே உன்கிட்டயே அட்வான்டேஜ் எடுத்துக்க பார்க்கறாங்க, அங்கே போகாத கனாமே, இருக்கட்டும் பரவாயில்ல நான் போறேன் அப்படின்னு குட் பை சொல்லிட்டு கிளம்பிடுவான். பொண்ணுனாலே பிரின்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப யுக்கினா ஜென்டில் பிரின்சஸ்னு அர்த்தம். உனக்கு அந்த பேரையே வச்சிருவோமா யுக்கி? யுக்கி ஏன் வெளியிலே பார்த்துட்டு இருக்க, உனக்கு பயமா இருக்கா? நீ ஒன்றும் கவலைப்படாத, இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பயமும் இல்லை. ஆ யுக்கி, நான் உன்னை லீகலா என் பொண்ணை அடாப்ட் பண்ணிக்கிட்டேன், ஜாலியா இருக்குல்ல, இனிமேல் நீ என்ன அப்பான்னு தான் கூப்பிடணும்.
எதுவுமே பேச மாட்றா, ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் ஒரு வாரத்தை கூட என்கிட்ட பேச மாட்ற யுக்கி யுக்கி அப்படின்னு. இந்த ஹெட்மாஸ்டர் மட்டும் தான் சின்ன வயசுலேருந்து அவள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பான். அவள் பேசவே மாட்றா போல இருக்கு. அடுத்தே ஹெட்மாஸ்டர், என்ன நீங்கள் யுக்கிக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு பொய் சொல்லி தானே கூப்பிட்டு வர சொன்னீங்க, என்னாச்சு யுக்கிக்கு அப்படின்னு கனாமை கேட்டுட்டு இருப்பான். அப்போ ஹெட்மாஸ்டர் வந்துட்டு, ஹீ கனாமை இங்கே வா இங்கே வாங்க, அங்கே பாரு யுக்கியே, அவளே ட்ரெஸ் போட்டுக்கிட்டா, தப்பா இருந்தாலும் பா நல்லா இருக்குல்ல கியூட்டு அப்படிங்கும்போது கனாமை பாட்டுக்கு விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். எனது கனாமை சிரிக்கிறானா, அதிர்ச்சியா இருக்குதே, யுக்கி இங்க பாரேன் அப்படின்னோடனே யுக்கியும் அதிர்ச்சியா கனாமையே பார்த்துட்டு இருக்கும். கனாமை உடனே சரி நான் கிளம்புறேன், நேரமாயிடுச்சு அப்படின்னு கிளம்ப போகும்போது யுக்கி அவனை பின்னால இருந்து பிடிச்சிக்கிட்டு க கனாமை அப்படின்னு கூப்பிட்டு பார்க்கும். அப்பதான் அடுத்த வாட்டி வெளியிலேயே நின்றுட்டே இருக்குமா. அப்போ ஹெட்மாஸ்டர் வந்துட்டு, ஹே யுக்கி இப்படி பனியில நின்றுட்டு இருக்க, யாருக்காக வெயிட் பண்ற அப்படிங்கும்போதே கனாமை எங்க வந்துருவான். கனாமே சாமா அப்படின்ட்டு போய் அவனை கட்டி பிடிச்சிக்கும். கனாமே சாமா, இன்னைக்கு தான் என்னோட பர்த்டே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்னை காப்பாத்துனீங்கல்ல, அதுக்காக கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஐயோ நீ கங்க்ராச்சுலேஷன் சொல்லக்கூடாது, நான் தான் உனக்கு சொல்லணும், இருந்தாலும் thanks சொல்றேன் யுக்கி அப்படின்னு அவனும் கட்டி பிடிச்சிக்குவான். அடுத்து கனாமே சாமா வேம்பயரா? ம் ஆமா, ஆனா கவர்மெண்ட்டுக்கு அவங்களெல்லாம் பிடிக்காது, நீ கொஞ்சம் சீக்கிரட்டாக தான் வச்சுக்கணும் யுக்கி. ஆ அது பரவாயில்ல, ஆனாலும் அவரோட பல்லெல்லாம் என்ன தொட விடுறாரு, அந்த ஸ்கேரி வேம்பயர்ட்ட இருந்து இவர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறாரே. அதுவா, அவன் உனக்கு பிடிக்காத ஏதாவது பண்ணியிருக்கானா என்ன இது வரைக்கும்? இல்லை பண்ணதில்லை. ஸோ அப்புறம் என்ன, கனாமே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்லியான வேம்பயர்ஸும் இங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் நீ மறக்கக்கூடாது அப்படின்னு ஹெட்மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. அடுத்தே குட்டி யுக்கி அது பாட்டுக்கு டவுனுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும். கனாமே சாமா இந்த பக்கமாக தானே வீட்டுக்கு போகணும், அவர் இன்னும் வரவே இல்லையே, இருட்டால இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்போ ஆப்போசிட்ல ஒருத்தன் நடந்து வந்துட்டு இருப்பானா. அவனை பார்த்தோன்னே ஆ வேம்பயர்ஸ்னாலே எனக்கு பயம், அதுங்கெல்லாம் என்ன சாப்பிட்ருங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அப்போ யுக்கி என்னாச்சு, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கனாமே எங்கே வந்துடுவான். கனாமையை பார்த்தோன்னே அந்த வேம்பயர் பயங்கரமாக பயந்துக்கிட்டு அந்த பக்கமே நின்றுக்கும். ஆ கனாமே சாமா, ஏ ஏன் யுக்கி நீ இந்த மாதிரி டவுனில் சுற்றிக்கிட்டு இருக்க, உனக்கு பயம் தானே? ஆமாம், ஆனால் நீங்கள் இப்போ என் கூட இருக்கீங்களே, நீங்கள் கூட இருக்கும்போது எனக்கு எதை பற்றியும் பயம் இல்லை. எனக்கும் தான் யுக்கி அப்படின்னு கனாமை சொல்லிட்டு இருப்பான். அப்போ ஒரு நாள் யுக்கி கிட்ட, இங்கே பத்தியா இதுதான் கிரியோ ஜீரோ, இவனோட ஃபேமிலியவே வேம்பயர் அட்டாக் பண்ணிட்டாங்க, இனிமேல் நீ தான் இவனை பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம ஹெட்மாஸ்டர் யுக்கி கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறம் யுக்கி அவனை அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருக்கும். அவன் ஒரு மாதிரி மோசமாக தான் நடந்துக்குவான், அதாவது ஒரு மாதிரி தனிமையிலேயே இருந்துக்கிட்டே இருப்பான். அதாவது யுக்கிக்கு அது ரொம்ப கவலையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஜெரோவை இப்போ உள்ள ஜெரோவை காட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு வழியாக கன் ஷாட் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அந்த கன்னை வச்சுட்டு உட்காந்துருப்பானா. அப்போ ஜெரோ எல்லாமே ஓகே ஆகிடும் அப்படின்னு யுக்கி சின்ன வயசுல சொன்னது அவனுக்கு ஞாபகம் வரும். யுக்கி ஒரு நாள் அவனை தேடி வரும்போது அவன் கழுத்து போட்டு அப்படியே கரக்கரன்னு அறுத்துக்கிட்டு இருப்பான். ஏன் ஏன் இந்த மாதிரி பண்ணுற? இல்லை அந்த பொம்பளையோட டச்சு வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுக்காக உன்னை நீ ஹர்ட் பண்ணிக்குவியா? நீ எதுவும் பண்ணக்கூடாது இனிமேல், அந்த பொம்பளை இனிமேல் உன்னை தேடி வரவே போகிறதில்ல, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு யுக்கி சின்ன வயசுல சொல்லியிருக்கும். அதை நினச்சி பார்த்து ஜெரோ வந்து இப்போ சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். அடுத்து சின்ன வயசு ஜெரோவும் ஹெட்மாஸ்டரும் பேசிகிட்டு இருக்கும்போது யுக்கி வெளியில போயிட்டு, ஆ சீக்கிரம் சீக்கிரம் உள்ளே வாங்க, கனாமே சாமா கோல்டாக இருந்துச்சா, இங்கே வாங்கலை நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு வரும். யாருன்னு ஜெரோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பான். இது கனாமே சாமாவா, யார் அது அப்படின்னு பார்க்கும்போது கனாமே உள்ளே வந்தோடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும், படப்படன்னு வந்துடும். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிரும் அது வேம்பயர்னு. பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்துக்கிட்டு அவனை குத்துறதுக்காக வேக வேகமா ஓடி போயிடுவான். யுக்கியும் கனாமே சாமா ஜெரோ என்ன பண்ணிட்டு இருக்க? ஈ ஈ நீ நீ வேம்பயர் தானே, எனக்கு தெரியும் நல்லா, அந்த பொம்பளையோட ஸ்மெல்லும் இதே மாதிரி தான் இருந்துச்சு, அதெல்லாம் சரிதான், ஆனா மொத மொத என்னை பார்க்குற இப்படியா நீ நடந்துக்குவ அப்படின்னு கனாமேவும் பொறுமையாக தான் பேசிக்கிட்டு இருப்பான். என்னால் முடியாது, இங்கே பாரு, நீ ஜெரோ கிரியு தானே, உன் ஃபேமிலியை வேம்பயர்ஸ் கொன்னுட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக நான் கவலைப்படுறேன், ஆனால் உன் கையால் நான் சாகணும்னு ஆசைப்படலை, நான் அந்த மாதிரி உன்னை கொல்லணும்னு அவசியமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கனாமே ரொம்ப பொறுமையாக பேசிட்டு அவன் கையில இருந்து கத்தியை வாங்கி அந்த பக்கமாக தூக்கி போட்டுருவான். அடுத்து ஜெரோ அவனோட ரூம்ல உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி யுக்கி க ஜெரோ ஜெரோ நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கணும், தப் தப்பாக எடுத்துக்காத, கனாமே சாமா ரொம்ப ரொம்ப நல்லவர் தான் அப்படிங்கும்போது, ச்சே உன் கேவலமான கையால் என்னை தொடாத, அது அவன் தொட்ட கையால் என்னை தொடவே கூடாது, ஆனால் கனாமே சாமா ரொம்ப நல்ல வேம்பயர் ஆச்சே, ஆ உனக்கும் ஹெட்மாஸ்டருக்கும் லூசு பிடிச்சிக்கிருச்சு அப்படின்னு ஜெரோ கத்திக்கிட்டு இருப்பான். அடுத்து ஹெட்மாஸ்டர் வந்து நம்ம நைட் கிளாஸ் மாதிரி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு யுக்கி கிட்ட சொன்னோன்னே, நைட் கிளாஸா, எதுக்காக? ஆ வேம்பயர்ஸ்க்காக, வேம்பயர்ஸ் மட்டும்தான் அதில் படிக்க போகிறாங்க, இது ஒரு ஹை லெவல் ரிசர்ச்க்காக மட்டும்தான், கிரேடெல்லாம் அசைன் பண்ண போகிறதில்ல, ஏன்னா வேம்பயர்ஸ்க்காக நைட் கிளாஸா அப்படின்னு ஜெரோ பார்த்துட்டு இருப்பானா. ஆமாம் வேம்பயர்ஸையும் எஜுகேட் பண்ண வேண்டாமா அப்படின்னு கனாமே அங்கேயே சொல்லிட்டு வந்தோன்னே யுக்கி கனாமே சாமா அப்படின்னு அவன்கிட்ட ஓடி போயிடும். இந்த ஜெரோ ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டு, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிடுச்சா, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் வேம்பயர்ஸ், வேம்பயர்ஸ் என்றைக்குமே மாறவே போகிறதில்ல, முதல்ல வேம்பயரும் ஹியூமனும் எப்படி ஒன்றா இருக்க முடியும், இதெல்லாம் நடக்கவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். இங்கே பாரு ஜெரோ, நானும் உன்ன மாதிரியே என்னோட பீப்புளை இழந்தவன் தான், நான் அதுக்காக தான் சொல்கிறேன், இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு எண்டு கொண்டு வர வேணாமா? கனாமே அந்த ஸ்கூலில் வந்து சேர்ந்துக்குவான், கனாமே இருந்தால் மற்ற வேம்பயர்ஸ் எல்லாரும் அமைதியாக நடந்துக்குவாங்க, ஸோ எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வர போகிறோம், நம்ம ஒரு பீஸ் கொண்டு வரணும் வேம்பயருக்கும் ஹியூமனுக்கும், அதான் நம்ம கோல் அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. நான் கூட வேம்பயர் தான் ட்ரைட்டராக மாறுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் நான் தான் இப்போ ரொம்ப மோசமாக மாறிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜெரோ நினச்சிட்டு இருப்பான். இந்த பக்கம் கனாமே இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட அப்போ நேரத்துக்கு என்ன சொல்லியிருப்பானா, நான் உங்களோட பீஸ் ஐடியாவை ஏற்றுக்கிறேன், இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது, நான் இதுக்கு ஒத்து போகிறேன், நிறைய அசிஸ்டன்ஸை கூட்டிகிட்டு வரேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு ஒரே ஒரு கன்சர்ன் என்னன்னா யுக்கி மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருப்பான். இந்த பக்கம் யுக்கி நினச்சி பார்த்துட்டு இருக்கோம் என்னன்னா, கனாமே சாமா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், நான் ஜெரோ கிட்ட சொல்கிற மாதிரி அவனுக்கு பிளட் கொடுத்ததை நான் ரெக்ரெட் பண்ணவே இல்லை, ஆனாலும் என்னன்னா ஜெரோ சொல்கிற மாதிரி ஒரு வேளை என்னோட பிளட்லேயே ஃபீலிங்ஸ் இருக்குமா என்ன, என் ஃபீலிங்ஸ்லாம் அவனுக்கு பிளட்டை உறிஞ்சிரும் முறையே தெரியுமா என்ன, இதெல்லாம் அந்த ஒரு நாள் வந்ததுனால தானே மாறுச்சு, எல்லாமே அந்த ஒரு நாள் தான் அப்படின்னு நம்ம யுக்கி யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ யுக்கி சின்ன வயசாக இருக்கும்போது டெம்பரரி டாம்னு வேம்பயர்ஸ்க்காக ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. அப்போ ஜெரோ கூட சொல்லிட்டு போயிருப்பான், நீ வந்து அந்த வேம்பயர்ஸ் கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகாதன்னு. இந்த யுக்கி பேச்சை கேட்காம கடாமேவும் இங்கே தானே இருப்பாரு, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அந்த டாம்குள்ளே போயிடும். ஹீ நீ தானே யுக்கி அப்படின்னு இச்சிஜோ கேட்டுகிட்டே வருவான். ஆ ஆமாம், எனக்கு உங்களுக்கு என்ன தெரியுமா? தெரியுமே, நான் கனாமே கூட தான் இருப்பேன். நான் எப்பயுமே உங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் கார்லேருந்து உன்னை பார்த்துருக்கேன். நீ போய் கனாமேவை அடிக்கடி கட்டி பிடிச்சிக்குவல்ல, ஆனால் கனாமே இப்போ இல்லை, நீ என்ன பண்ணுற, வீட்டுக்கு போயிடு, நைட்டு நேரத்தில் இங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு தான் போயிருப்பான். ஆனாலும் இந்த யுக்கி கேட்காம இருந்தாலும் நம்ம சும்மா எட்டி பார்ப்போம் அப்படின்னு உள்ளே திறந்துட்டு வந்து அது பாட்டுக்கு உட்காந்துக்கும். வேம்பயர்ஸ்லாம் அந்த டாம்குள்ளே நடந்து போயிட்டு இருக்குங்களா, யுக்கி உடனே அங்கே எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கும். ஹீ ஆமாம், இந்த குட்டி பொண்ணு இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒருவேளை என்னோட ஃபேனாக இருக்குமோ? ஃபேனும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இங்கே பாரு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஏதாவது தலைவலி இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காத, கனாமே சென்பாயோட ஸ்கூல் லைஃப்பை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு ருக்கா சொல்லிட்டு இருப்பா. ஒருவேளை அந்த பொண்ணு கனாமையை பற்றி மென்ஷன் பண்ணுது, கனாமேவை அவங்களுக்கு பிடிச்சிருக்குமோ அப்படின்னு நம்ம யுக்கி அப்போவே நினச்சி பார்த்து ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு இருக்கும். அதாவது இது எல்லாமே அதோட கனவுல தான் ஓடிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. அதாவது டைம் போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும். இந்த யுக்கி என்ன பண்ணுன்னா அந்த இடத்துலயே பாய் போட்டு அப்படியே படுத்து தூங்கிரும் போல இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வேம்பயர் அவளை டச் பண்ணலான்னு வந்துடும். இப்போ கனாமே வந்துட்டு, உனக்கு நைட் கிளாஸோட ரூல்ஸ் எதுவும் தெரியாதா? சாரி சாரி கனாமே சாமா, கிளம்பு இங்கேருந்து அப்படின்னு. ஏன் தான் இந்த பொண்ணு இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு கனாமே அவள் பக்கத்தில் வந்தோடனே அவள் கழுத்தை பார்த்துருவானா. இவனுக்கும் அவளோட ரத்தத்தை குடிக்கணும்னு தோணும் தான், ஆனால் குடிக்க மாட்டான். அவளை தூக்கிட்டு போய் அவனோட பெட்டில் படுக்க வச்சிருப்பான். இப்போ நம்ம யுக்கி எந்திரிச்சதுக்கப்புறம் என்னாச்சு, நம்ம எங்கே இருக்கோம், ஹீ இது கனாமே சாமாவோட கோட்டு தானே அப்படின்னு அவனோட கோட்லாம் நல்லா மோந்து பார்த்துட்டு இருக்கும். அப்போ பக்கத்தில் ஒரு கதவுல இருந்து சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். என்னன்னு அந்த கதவை திறந்து உள்ளே பார்த்தா கனாமே சாமா அப்படின்னு ருக்கா அப்படின்னு மாற்றி மாற்றி ஒரு மாதிரி சவுண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதாவது ருக்காவோட ரத்தத்தை இவன் குடிச்சுக்கிட்டு இருப்பான். அதை பார்த்தோன்னே யுக்கிக்கு ஒரு மாதிரி பயம் வந்துடும். அந்த இடத்த விட்டு அது ஓடி போக ஆரம்பிச்சிரும். ஆ யுக்கி நீ ஓடணும், நீ ஓடுறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன், நான் நான் ரொம்ப மோசமாக மாறினதுக்கே காரணம் நீ தான் யுக்கி அப்படின்னு கனாமே இந்த பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்பான். இல்லை இல்லை அது கனாமே சாமாவா இருக்க வாய்ப்பே இல்லை, கனாமே சாமா அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாரு, இது எல்லாமே மோசமான கனவு தான் அப்படின்னு யுக்கி நினச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து சின்ன வயசுலேயே ஜெரோ என்ன சொல்லியிருப்பானா, இந்த வேம்பைர்ஸ்னாலே ரொம்ப மோசமானவங்க தான், கனாமேவும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பான். ஆனால் அதை கேட்டோன்னே கனாமே சென்பாய் அப்படிலாம் கிடையவே கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர், அவர் மற்றவங்கள்ட்ட இருந்து டிஃப்ரெண்டானவர், அதெல்லாம் சரிதான், ஆனால் உன் கை ஏன் நடுங்குது, நீ எதையோ பார்த்து பயந்துருக்க தானே யுக்கி, இங்கே பாரு இனிமேல் அவங்கள்ட்டலாம் போகவே போகாது அப்படின்னு சொல்லியிருப்பான். அடுத்து இந்த நம்ம யுக்கி போயிட்டு கனாமை கிட்ட நீங்கள் அன்னைக்கு என்னை தூக்கிட்டு வந்ததுக்காக ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அன்னையிலேருந்தே கனாமே அவகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி போக ஆரம்பிச்சிருவான். யுக்கியும் விலகி போக ஆரம்பிச்சிரும். கனாமே சாமா கனாமே சாமா அப்படின்னு இந்த பக்கம் தூக்கத்திலே உளறிட்டு இருக்கும். சபா இந்த பொண்ணு இங்கேயே தூங்கிடுச்சா அப்படின்னு இந்த ஜெரோ வந்துட்டு அவளுக்கு போர்வை பற்றி விடுவானா. பார்த்தா அவளோட நெக் பேண்டு போட்டிருப்பாள்ல, அதை பார்த்தோன்னே இவனுக்கு மறுபடியும் ரத்தம் குடிக்கணும்னு தோண ஆரம்பிச்சிரும். இவனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அப்படியே கீழே உட்காந்துருவான். அப்போ அந்த பக்கத்துல இருந்து கனாமை இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பான். சரி என் கூட வரியா, நம்ம ரெண்டு பேரும் போய் பேசலாம் அப்படின்னு அவனை கூட்டிட்டு போயிடுவான். யுக்கி டக்குன்னு எந்திரிச்சிரும். கனாமே சாமா தான் இதை என் மேலே போத்தி விட்டுருக்காரா அப்படின்னு அந்த போர்வையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும். இந்த பக்கமாக கனாமே அவனை வெளியில கூட்டிட்டு வந்துட்டு, இங்கே பாரு ஜெரோ, எதுக்காக நான் உன்னை டாலரேட் பண்ணுறேன் அப்படின்னு உனக்கு தெரியுமா? அதுக்கு காரணம் என்னன்னா இந்த இடத்துல யுக்கி பாதுகாப்பாக இருக்கவே முடியாது, அவளுக்கு ஷீல்டாக யாராவது இருக்கணும். நீ அவளோட நிறைய விஷயத்துல கடமைப்பட்டிருக்க, அதனால நீ அவளை பீட்ரே பண்ண மாட்டான்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கேன், அதை மறந்துடக்கூடாது ஜெரோ அப்படின்னு கனாமை சொல்லியிருப்பான். இந்த பக்கம் யுக்கி வந்து எல்லா விஷயமுமே மாறிடுச்சு அந்த ஒரு நாள்னால, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை, அது என்னன்னா நான் கனாமையை லவ் பண்ணுறது மட்டும்தான் அப்படின்னு யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனாரா.